அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இது வரைக்கும் அரசியல் வரலாற்றிலேயே நடக்காத ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது நடந்திருக்கு. அது என்ன தான் வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு அரசியல் கட்சி தேர்தல் பிரச்சாரமோ இல்லை தேர்தல் பரப்புரையோ பண்ணுறாங்க அப்படின்னா அதற்கு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அல்லது ஒரு சில அந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்கள் வாக்கு சேகரிக்கிறதுக்காக அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணுறதை பார்த்துருப்போம். ஆனால் முதல் தடவையாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு இந்த மக்களவை தேர்தலுக்காக நிறைய இடங்களை பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா தற்போது ட்விட்டர் முழுக்க ரொம்பவே ட்ரெண்டிங்காக மாறி இருக்கு. ஓட்டு போடுற வயசு கூட வராத சின்ன சின்ன பசங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னும் அண்ணன் சீமானுக்கு நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு அவங்க பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களிடம் சென்று பேசியிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிக அளவில் பகிரப்பட்டு இன்றைய தினம் நம்பர் 1 ட்ரெண்டிங் இடத்தையும் பிடிச்சிருக்கு. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பிற கட்சிகள் பார்த்து பொறாமைப்படக்கூடிய ஒரு விஷயமே என்ன அப்படின்னா எப்படி மாணவ மாணவிகள் இந்த அளவுக்கு சீமானுக்கு ஆதரவு தராங்க அப்படின்றதும், தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே இளைஞர்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்கல, இந்த கட்சிக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் பிற கட்சிகளை ரொம்பவே பொறாமைப்படக்கூடிய விஷயமாக வச்சிருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மக்களவை தேர்தலின் போது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களிடையே சின்ன சின்ன பசங்க எல்லோருமே சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் பிரச்சாரம் பண்ணது பார்த்தீங்கன்னா சீமானியை வேக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லியாகணும். பொதுவாகவே பள்ளி கல்லூரி விழாவில் அதிகமாக சீமான் கலந்து கொள்கிற ஒரு காரணம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நடக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி அரசியல்வாதிகள் பேசக்கூடிய வீடியோவையோ இல்லை பொதுக்கூட்டத்தையோ சின்ன சின்ன மாணவ மாணவிகள் போய் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்கும்போது நிறைய பள்ளி விழாக்கும் கல்லூரி விழாக்கும் கலந்து கொள்கிற சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாணவ மாணவிகளை கவரும் வண்ணம் பேசுறதும், அதற்கு பிறகு அரசியல் அப்படின்றது எந்த அளவுக்கு தேவை அப்படின்றத மாணவர்களுக்கு கொண்டு வர ஒரு காரணம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நடக்க வச்சிருக்கு. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி மாணவ மாணவிகள் சேர்ந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணியிருக்காங்களா அப்படின்னா வரலாற்றிலே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் கூட இளைஞர்கள் எம்ஜிஆருக்காக வாக்கு சேகரிச்சாங்களே தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன மாணவ மாணவிகள் சேர்ந்து சீமானுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியதாக ஒரு வரலாறே இல்லை அப்படின்னு தான் சொல்லுது. இப்படி இருக்கும்போது சீமானுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் மக்களவை தேர்தலில் நடந்ததை எதனால இந்த ஊடகங்கள் மறைச்சாங்க, எதனால இந்த ஊடகங்கள் வீடியோவாக வெளியிடல அப்படின்றதான் தற்போது எழுந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. நாள்தோறும் பார்த்தீங்கன்னா சீமானுடைய வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலும் இதை இந்த ஊடகங்கள் காட்ட மறுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் அவங்களுடைய ஊடகத்தை நினைச்சு ஒரு பயம் அப்படின்னு இருந்தாலும், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய துரோகம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். மேலும் இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.